கீழக்கரை மேல தெருவின் ஒரு காலத்து வாழ்வியலை கண்முன்னே கொண்டு வருகிறது. சவுக்கை என்பது வெறும் ஓய்வெடுக்கும் இடம் மட்டுமல்ல, அது அந்த ஊரின் சமூக மற்றும் பண்பாட்டு மையமாக, கல்ச்சுரல் ஹப், திகழ்ந்திருப்பதை உங்கள் வரிகள் அழகாக விவரிக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்ட சில முக்கியமான நினைவுகள் இதோ. சவுக்கையின் சிறப்பம்சங்கள். பண்பாட்டு மேடை. ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி ஊர் கதைகள் பேசுவதும் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் இடமாகவும் இது இருந்துள்ளது. ஆன்மீகமும் சூழலும். ஒரு புறம் புதுப்பள்ளிவாசலின் பாங்கு சத்தம், மறுபுறம் ஓதும் பள்ளியின் மழலைகளின் ஓசை, மரங்களில் குருவிகளின் ராகம் என அந்த இடமே ஒரு அமைதியான சூழலை தந்திருக்கிறது. இயற்கை வாழ்வியல். வேப்ப மரக்காற்றும், உண்ட மயக்கத்திற்கு தலையில் வைக்க பயன்படும் மரக்கட்டைகளும், காய்ந்த தேங்காய் மட்டைகளும் அன்றைய எளிய ஆனால் மனநிறைவான வாழ்க்கையை காட்டுகின்றன. மனிதாபிமானம். தாகத்தோடு செல்லும் கால்நடைகளுக்காக பள்ளிவாசல் அருகே அமைக்கப்பட்ட தண்ணீர் தொட்டியும் அதை ரசிப்பதும் நம் முன்னோர்களின் பரந்த மனப்பான்மைக்குச் சான்று. பொழுதுபோக்கு. தாயக்கட்ட விளையாட்டு போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள் மூலம் உறவுகளையும் நட்பையும் அவர்கள் பலப்படுத்திக் கொண்டனர். இந்த சவுக்கைகள் இன்று பல இடங்களில் மறைந்துவிட்டாலும், உங்கள் போன்றோரின் பதிவுகள் மூலம் அந்த பழைய காலத்து நிழலும் பாசமும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது. SAK Musabbihu அவர்களின் இந்த தகவல் ஒரு வரலாற்று ஆவணம் போன்றது.